Kovai, Dindigul, Tirunelveli உள்ளிட்ட 9 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருந்த செஞ்சி மஸ்தான் அறை தற்பொழுது கோவி செழியனுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருந்த செஞ்சி மஸ்தான் அறை தற்பொழுது கோவி செழியனுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தனக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அறையில் இருந்து உயர்கல்வித்துறை பணிகளை தொடங்கினார் கோவி செழியன். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். உயர்கல்வித்துறை அமைச்சராக கோவி செழியன் பொறுப்பேற்றுள்ளார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைக்கிறார். ரேவதி, இது தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பொறுப்பேற்று இருக்கக்கூடிய நிலையில் புதிய அமைச்சர்களாக செந்தில் பாலாஜி, ஆவடி நாசர், ராஜேந்திரன் மற்றும் கோவி செழியன் உள்ளிட்டோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். அதில் முக்கியமாக உயர்கல்வித்துறை பொறுப்பு அமைச்சர் கோவி செழியனுக்கு தற்பொழுது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கோவி செழியனை பொறுத்தவரை பட்டியல் இனத்தவர் ஆக இருக்கிறார். செஞ்சி மஸ்தான் ஏற்கனவே இந்த அமைச்சரவையில் சிறுபான்மை நிலையில் தற்பொழுது அமைச்சரவையில் இடம் இல்லாத ஒருவர் வழங்கி பாராட்டத்தக்கது என்று அமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கோவி செழியன் கூட தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த அமைச்சரவை மாற்றத்தை புதிய அமைச்சர்களாக செந்தில் பாலாஜி மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராகவும், அது மட்டுமின்றி ராஜேந்திரன் சுற்றுலாத்துறை அமைச்சராகவும் என ஒவ்வொருவரும் தங்களது பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய நிலையில் தற்போது உயர்கல்வித்துறை அமைச்சராக கோவி செழியன் ஏற்கனவே ஆளுநர் தலைமையில் பொறுப்பெடுத்துக் கொண்டு இன்றைய தினம் சென்னை தலைமைச் செயலகத்தில் அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறையில் தங்களது உயர்கல்வித்துறை பணிகளை தொடங்கியிருக்கிறார். கோவி செழியனை பொறுத்தவரை திமுகவின் தலைமை மாணவர் இணை செயலாளராகவும் பணியாற்றியவர். தற்பொழுது தமிழக சட்டமன்றத்தின் திருவிடை மருதூர் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினராகவும் இருக்கிறார். முதல் முறையாக அமைச்சராக கூடிய இவர் ஏற்கனவே 2011வது ஆண்டில் tamilnadu சட்டமன்ற தேர்தலிலும் 2016வது ஆண்டில் tamilnadu சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டு தற்பொழுது அமைச்சர் செய்து பதவியும் பெற்றிருக்கிறார். குறிப்பாக கோவி செழியன் இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பை பெற்ற பின்னர் அவர் முதல் முறையாக அமைச்சர் என்பதன் காரணமாக அவருக்கென தனிப்பட்ட அறை தலைமைச் செயலகத்தில் இல்லை. ஏற்கனவே அமைச்சர்களாக இருந்திருக்கக்கூடிய செஞ்சி மஸ்தான் உள்ளிட்ட மனோ தங்கராஜ் உள்ளிட்டவர்களுக்கு அமைச்சர் பதவி மாற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவரது அறை தற்பொழுது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கோவி செழியனுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருந்த செஞ்சி மஸ்தான் அறை மாற்றப்பட்டு தற்பொழுது உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கோவி செழியனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவருக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவரின் உருவப்படத்தை வணங்கி தனது உயர்கல்வித்துறை அமைச்சர் பணியை தற்பொழுது தொடங்கி இருக்கிறார். அதிகாரிகளை, குறிப்பாக உயர்கல்வித்துறை செயலாளராக இருக்கக்கூடிய பிரதீப் யாதவ் அவரை மலர் கொத்து வழங்கி வரவேற்று அவரது பணிகளை தொடங்குவதற்கு உறுதுணையாக நிற்கிறார். தொடர்ந்து உயர்கல்வித்துறை பணிகள் குறித்து அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகளுடன் பேசி சென்றிருக்கிறார். தொடர்ந்து அடுத்த கட்டமாக உயர்கல்வித்துறை அமைச்சராக தனது பணிகளை தொடங்கி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.